Hi guys, welcome to my channel. இது உங்கள் Kutty Don Rishi Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஞ்ச் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அதை தான் இன்றைக்கி நான் விலாகாக போட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. இப்போ போகிற வழி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோலமாக இருந்துச்சு. அது நான் வீடியோவாக எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருந்தேன். அன்றைக்கின்னு எங்கள் அக்காவுக்கு பர்த்டே அன்றைக்கி தான். அதனால் நாங்கள் ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு இருந்தோம். எங்கள் அம்மாவும் போகணும் போகணுன்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்தாங்க. அதனால இன்றைக்கும் போயிட்டாங்க. ரெண்டு விஷயம் முடிஞ்சிச்சு. என்னென்னா, எங்கள் அம்மா போகணும் போகணுன்னு நினச்சிருந்தேன், இன்றைக்கி போயிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் அக்கா பர்த்டேனால இருக்கிறனால அதுக்கும் சேர்ந்து போயிட்டாச்சு. இப்போ போகிற வழி பார்த்திங்கன்னா ரிவராக இருந்துச்சு. இந்த மாதிரி ரிவர்லாம் நம்ம சென்னையில் பார்க்கவே முடியாது. இது நாங்கள் வந்திருக்க ஊர் வந்து கடையநல்லூர். இங்கே எல்லா இடமும் பச்சை பசேன்னு இருந்துச்சு. பாருங்கள், இந்த சைடும் இந்த சைடும் எல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். அந்த கோவிலுக்கு தான் நான் போக போகிறோம் இப்போ நம்ம. அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஆ இந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்துக்கிட்டே போயிட்டோம். நாங்கள் ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருந்துச்சு. ஒரு இடம் விடாமல் எல்லாம் க்ரீன் கலரில் தெரிஞ்சிச்சு. அடுத்து வீடெல்லாம் குட்டி குட்டியாக அந்த சைடெலாம் தெரிஞ்சிச்சு. ஆனால் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம். கொஞ்ச நேரத்தில் இப்போ நம்ம போயிடலாம். நான் ரொம்ப தூரம், அதான் நான் கொஞ்சம் ஸ்லோவாக நடந்துக்கிட்டே இந்த எல்லாம் காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. பாருங்கள், எல்லா இடம் பச்சை பசேன்னு இருக்குது. முன்னாடி போகிறது என் அக்கா போடுறாங்க, அவங்களுக்கு தான் இன்றைக்கி பர்த்டே. இதோ இப்போ பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நம்ம போயிடலாம் இப்போ சீக்கிரமாகவே. இப்போ நம்ம பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல் கல்லாக இருந்துச்சு. போகிற வழியில் ஃபஸ்ட்டு கல்லாக இருந்துச்சு. அடுத்து கொஞ்சம் தூரம் போக போகல ஒரு சந்து மாதிரி நீட்டாக இருந்துச்சு எல்லாமே. இப்போ காமிக்கிறோம் உங்களுக்கு பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஆனால் என்ன கல்லுலாம் விரிசல் விட்டுருக்கு. இதை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்துலேருந்து பல வருஷமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா ஆஞ்சநேயர் மலை தூக்கும் போது இங்கே தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு பச்சை பசேன்னு இருந்துச்சு. அங்கே ஒரு ரெண்டு ஃபோட்டோ மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ ஆஞ்சநேயர் கோவிலுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள், கோபுரம்லாம் தெரியுது.
இந்த ரெண்டு சைடும் கம்பியெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க, ஏன்னா அந்த சைடு நம்ம போகக்கூடாதுக்காக. அடுத்து உள்ளே அர்ச்சனை பண்ணுறதுக்காக எங்கள் அம்மா பழம் அதெல்லாம் வாங்குவாங்க செட்டாக, அங்கே வெளியே வச்சுருப்பாங்களா அது. இங்கே பார்த்தீங்கன்னா ராமர் சீதை அப்படின்னு சொல்லி இங்கே ஃபோட்டோ மாதிரி இருந்துச்சு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை தீபம் ஏற்றுனா இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி வெளியே பேனர் மாதிரி சின்னதாக வச்சுருந்தாங்க. அப்படியே மாலையும் வாங்கியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போனோன்னே துளசி செடி இருந்துச்சு. இந்த சைடு நம்ம போகக்கூடாது, சுற்றி நாங்கள் போனோம், ஏன்னா இந்த சைடு போகக்கூடாதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஏரி மாதிரி பெருசாக இருக்குது. இங்கே ஒரு நான் சாமி இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் குங்குமம் சந்தனம் எல்லாத்தையும் மேலே தூவி விட்டுட்டு வந்துட்டோம். தூவிட்டுருக்காங்க எங்கள் ஆச்சி, எங்கள் ஆச்சியும் எங்கள் அக்காவும் தூவிட்டுருக்காங்க. இங்கே விநாயகர் இருக்கார், அவரு கும்பிட்டு இப்போ நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். எங்கள் அக்கா தான் ஏற்ற போகிறாங்க இன்றைக்கி, அவங்களுக்கு தான் பிற பிறந்த நாள்னால அவங்களுக்கு தான் இப்போ விளக்கேற்ற போகிறாங்க. பாருங்கள், விளக்கேற்றிட்டு இருக்காங்க எங்கள் அக்கா. விளக்கேற்றி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வெளியே போக போகிறோம். இன்னொரு இடம் பார்த்திங்கன்னா கார்டன் மாதிரி இருந்துச்சு, ஆனால் இனிமேல் தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ நாங்கள் வேறு சாமி பார்க்குறப்ப நம்ம போகிறோம் கம்பிக்குள்ளே. இங்கே இங்கே தான் நாங்கள் அர்ச்சனைக்கு கொடுத்தோம். எல்லாம் ச அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே ஒரு சாமி இருக்கிறான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா, அதையும் கும்பிட்டு வந்துட்டோம். அடுத்து இங்கே நான் காமிச்சேன்ல, இப்போ கார்டன் மாதிரி இருக்குது. இங்கே சூப்பராக இருந்துச்சு ஒரு ஒரு இடமும். அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம் நாங்களாம். அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு ஒரு ஒரு இடமும். பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் தியானம் பண்ணுற மாதிரி ஒரு சாமி இருக்கிறது. இந்த டோர் வழியாக எட்டி பார்த்தா அதே பச்சை பசேன்னு இருக்கும். அந்த அங்கே ஒரு கார்டன் காமிச்சேன்ல, அதுக்குள்ளே ஆஞ்சநேயர் இருந்தார்ல, அதே மாதிரி தியானம் பண்ண சொன்னாங்க அவங்க அம்மா. அதே மாதிரி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு அப்படியே வந்தோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பைரவர் இருந்தார், இங்கே குலசாமி இவர், அவரு கும்பிட்டு வந்துட்டோம் இப்போ. ஆனால் இந்த மாதிரி இடம்லாம் சென்னையில் இருக்கவே இருக்காது, பச்சை பசேன்னு. இல்லை மாதிரி நான் மிஸ் பண்ண போகிறேன்னு எனக்கெல்லாம் தோணிக்கிட்டே இருந்துச்சு அந்த அன்னைக்கு. பாருங்கள், அவ்வளோ க்ரீனாக இருக்குது எல்லா இடமும். நேச்சர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.